வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய housing and urban affairs ministry இருக்காங்களே, the ministry of housing and urban affairs, அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன ரிப்போர்ட்டு? நேஷனல் கிளீன்லினஸ் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெரும் நகரங்கள் மற்றும் நகரங்களில் இந்த சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட பெருநகரங்கள் டோட்டலாக நாற்பது நகரங்களில் சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. மூணு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேயும் டோட்டலாக தொண்ணூற்றி ஐந்து நகரங்களில் சர்வே எடுக்கப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதன் முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கு. நேஷனல் கிளீன்லினஸ் சர்வே, நகரங்கள் எவ்வளவு தூய்மையாக இருக்குது, இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரங்களில் எந்தெந்த நகரங்கள் ரொம்ப டாப்பாக இருக்குது கிளீன்லினஸில் அப்படின்னு சொல்லிட்டு சர்வே. அதில் தமிழகத்தை சேர்ந்த முக்கிய நகரங்கள்லாம் பெரும் பின்னடைவை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறதான் சோகத்தின் உச்சம். கோயம்புத்தூர் பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட கேட்டகரியில் வருது. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது ரேங்க் பிடிச்சிருக்கு. டோட்டலாக நாற்பது நகரங்களில் டுவெண்ட்டி எயித் ரேங்க் கோயம்புத்தூர் பிடிச்சிருக்கு. சென்னை, தமிழகத்துடைய தலைநகர் சென்னை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாவது ரேங்க் பிடிச்சிருக்கு. டோட்டல் ஃபார்ட்டியில் தேர்ட்டி எயித் ரேங்க் சென்னை பிடிச்சிருக்கு. மதுரையும் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ப்ளஸ் பாப்புலேஷன் கேட்டகரியில் வருது. மதுரை பார்த்தீங்கன்னா நாற்பதாவது ரேங்க் பிடிச்சிருக்கு. கடைசி பிளேஸு மதுரை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த கிளீன்லினஸ் சர்வே இருக்குது பார்த்தீங்களா, எது எதை பேராமீட்டர்ஸை அடிப்படையாக கொண்டு இந்த சர்வே எடுக்கப்பட்டிருக்கு? ஒன்று சுத்தம், கிளீன்லினஸ். ரெண்டாவது வேஸ்ட் செக்ரிகேஷன், மூணாவது வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கழிவு நீரெல்லாம் அதெல்லாம் அப்புறப்படுத்துகிற இதெல்லாம் பேராமீட்டராக வச்சு தான் இந்த சர்வே எடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர் இருபத்தி எட்டாவது ரேங்கு, சென்னை முப்பத்தி எட்டாவது ரேங்கு, மதுரை நாற்பதாவது ரேங்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. மாநில வாரியாகவும் இந்த சர்வே எடுத்திருக்காங்க. இப்போ முன்னாடி சொன்னது நேஷனல் வைடு, தேசிய அளவில் எடுக்கப்பட்டதில் பின்னடைவை சந்திச்சிருக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய நகரங்கள், பெருநகரங்கள். மாநில வாரியாக எடுக்கப்படும் போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நகரங்களில் நாமக்கல் தூய்மையாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸு, ரெண்டாவது தூத்துக்குடி செகண்ட் பிளேஸு, மூணாவது திருப்பூர் வந்து தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அண்ணாமலை என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, ஒவ்வொரு பட்ஜெட்லையும் சென்னையை வந்து தூய்மைப்படுத்த, சென்னையில் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வர, சிங்கார சென்னை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து ஒதுக்கீடு செய்கிறீங்க. அடையாறு நதியை வந்து தூய்மைப்படுத்துகிறோம், கூவம் நதியை சீரமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்கிறீங்க. ஆனால் ரிசல்ட்டை காணுமே. நாற்பது பார்ட்டிசிபென்ட்ஸ் பங்கேற்ற இந்த சர்வேல சென்னை பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் ரேங்கிங் வந்து பிடிச்சிருக்கு. அப்போ ஒதுக்கப்படக்கூடிய இந்த ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் எங்க போகுது அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, பதினோராவது நாளாக போராட்டம் நடத்தியிருக்காங்க. நூத்தி எண்பத்தி ஒன்னு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன நூத்தி எண்பத்தி ஒன்னு? போராடிய அந்த பகுதி நேர ஆசிரியர்களுடைய நெத்தியில நூத்தி எண்பத்தி ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க.
இந்த நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது திமுக தேர்தல் வாக்குறுதியாக நூற்றி எண்பத்தி ஓராவது நம்பரில் திமுக வந்து கேரண்டி கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரண்டி கொடுத்துருக்காங்க. அதை ஏன் செய்யலை அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காக தான் நூற்றி எண்பத்தி ஒன்று என்னாச்சு அப்படின்னு பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் போராட்டம் இல்லைங்க, பதினோராவது நாளாக போராட்டம் நடக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த நூற்றி எண்பத்தி ஓராவது தேர்தல் வாக்குறுதி என்ன? பள்ளி கல்வித்துறையில் தற்போது பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் ஓவிய, இசை, உடற்பயிற்சி ஆசிரியர்கள் ஆகியோரை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு திமுக எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்காங்க. ஆனால் நான்கு வருடங்கள் முடிஞ்சிருச்சு, அடுத்த எலெக்ஷன் வரப்போது, இன்னும் ஏன் பணி நிரந்தரம் செய்யலை அப்படின்னு போராட்டம் நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல விமானப்படை தளங்கள் வந்து தாக்கி அழிக்கப்பட்டுச்சு. அதுல நைன்டி பர்சன்டேஜுக்கு மேல இன்னும் ரெக்கவரே ஆகலை, இன்னும் செயல்பாட்டுக்கே வரலை, இன்னும் மூடப்பட்ட நிலையில தான் இருக்கான். அடிச்சது யாரு? இந்தியாவில். இப்போ ரஹீம் யார்கான் பேஸ் அப்படிங்கிற விமான படைத்தளம் பாகிஸ்தான்ல இருக்கு. அது மேல அதனுடைய ரன்வே இருக்கு பார்த்தீங்களா, அதுல இந்தியா வந்து அட்டாக் பண்ணிச்சு. இப்போ வரைக்கும் அது வந்து மூடப்பட்ட நிலையில தான் இருக்கான் அந்த விமான படைத்தளம். Runway won't be usable till August five அப்படின்னு சொல்லிட்டு நோட்டம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.